நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் மூணு விஷயங்களை அலச போகிறோம். முதல் விஷயம், அண்ணாமலை மீது பாய்ந்த வழக்கு. அதிரடியாக வீடியோ வெளியிட்ட அண்ணாமலை. எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டார் பார்த்தீங்களா? அதற்கான ரெண்டு வீடியோவையும் நான் உங்களுக்கு தரப்போறேன். பாஜகவின் முதல் வெற்றி, குலுங்கும் குஜராத்து. சூரத்தில் வெற்றி பெற்ற பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால், கதரும் எதிர்கட்சிகள். இந்த மூன்று விஷயத்தை அலசலாமா? இப்போ அண்ணாமலை மீது பாய்ந்த வழக்கு. பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்தது. அன்றைய தினம் வந்து கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பக்கிரிமானியம் பகுதியில் கோமதி என்ற பெண் அடித்து கொலை செய்யப்படுகின்றார். அந்த விஷயம் தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். கோமதி என்ற பெண்ணை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு வாக்களித்தேன் என்று சொல்றாங்களாம். என்னையா திமுக கூட்டணிக்கு வாக்களிக்காம எதற்காக பாஜகவுக்கு வாக்களித்த என்று சொல்லி திமுகவினர் வந்து கோமதியை அடிச்சே கொன்னுட்டாங்க. ஏப்பா முதல்வரே, நீங்க இந்தியாவில் எந்த விதமான சுதந்திரமும் கிடையாது, இந்தியாவை காப்பாற்ற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்தியாவை காப்பாற்றுவது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுடைய கட்சி குண்டர்களுடைய தாக்குதல் இருந்து முதல்ல தமிழக மக்களை காப்பாத்துங்க. கோமதியை கொலை செய்தாங்க பாருங்க, அவங்கள உடனடியாக கைது செய்யுங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டமானது ஒருவர் தனக்கு விருப்பப்பட்டவருக்கு வாக்களிக்கலாம் என்ற உரிமையை கொடுத்திருக்கின்ற போது திமுகவினுடைய அராஜக ஆட்சியில வந்து தன் விருப்பம் போல வாக்களிக்க கூட முடியல. தன் விருப்பம் போல பாஜகவுக்கு வாக்களித்த கோமதி அடிச்சே கொன்னுட்டாங்க, காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அண்ணாமலை அவர்கள் பதிந்திருந்தாரு. உடனடியாக காவல்துறைக்கு இந்த புகார் போச்சு. காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா கோமதியை அடித்து கொலை செய்த கலைமணி மற்றும் தீபா அவங்க சொந்த பந்தங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து பேரை கைது செய்து உள்ளே வச்சிருக்கிறாங்க. இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமாக முன்பகை காரணமாக அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை பாஜகவுக்கு வாக்களிக்காதனால தான் அந்த கோமதி என்ற பெண்ணானவள் அடித்து கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லிட்டு அண்ணாமலை திரித்து சொல்லியிருக்கின்றார் என்று சொல்லிட்டு அண்ணாமலை மீதும் பொய் தகவல் பரப்பினார் என்ற அடிப்படையில் மூன்று பிரிவின் கீழாக வழக்கை பதிந்திருக்கிறது காவல்துறை. காவல்துறை சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கலைமணி தீபா, ஜெயக்குமார், கோமதி இவங்க ரெண்டு பேருக்குள்ள முன்விரோதம் இருந்திருக்குது. இந்த ஜெயக்குமாருடைய அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயசங்கர், அவருக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. அந்த மகளை வந்து பார்த்தீங்கன்னா கலைமணி தீபாவுடைய சொந்தக்காரங்க கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி கிண்டல் பண்ண விஷயமானது அவங்க ரெண்டு பேருக்குள்ள முட்டல் மோதலை உருவாக்கி இருக்குது. திடீர்னு ஜெயக்குமார் ஆட்கள் போயிட்டு காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. நான் பாருங்க, எங்கள் வீட்டு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டபடி கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க, அதனால் இந்த கலைமணி தீபாவுடைய சொந்தக்காரங்களை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்சங்கரும் அவருடைய தம்பி ஜெயக்குமாரும் போய் புகார் அளிச்சிருக்காங்க.
இந்த புகாரானது நீண்ட நாளாக கிடப்பில் இருந்திருக்குது. அதோட கிண்டல் பண்ணவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறை இல்லையா, வேலை வாய்ப்புக்கு போகணும், இந்த வழக்கு வந்து தடையாக இருந்திருக்கு போல இருக்குது. அதனால் கலைமணியும் தீபாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயசங்கர் அப்புறம் ஜெயக்குமார் மற்றும் கோமதி அவங்கக்கிட்ட வந்து, என் புள்ள எதுக்கு கிண்டல் பண்ணா, என்னத்துக்கு கிண்டல் பண்ணான்னு கூட தெரியாது, அவனுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுது, கொஞ்சம் அந்த வழக்கை வாபஸ் வாங்கக்கூடாதா என்று சொல்லி ரெண்டு பேரும் பல நாளாக பேசிட்டு இருந்திருக்காங்க. கடைசியில் வாக்குப்பதிவு நாள் அன்றைக்கு வந்து ஆலமரத்து அடியில் ஏப்பா அந்த வழக்கை வாபஸ் வாங்கக்கூடாதா என்று சொல்ல ஒருவர் ஒருவர் வாக்குவாதம் ஏற்பட ரெண்டு பேரும் கையிலே தான் அடிச்சிட்டு இருக்கிறாங்க, எந்தவித ஆயுதமும் கிடையாது. என்னடா இது, கலைமணியும் ஜெய்சங்கரும் அப்புறம் ஜெயக்குமாரும் ஒட்டுமொத்த பேரும் சண்டை போடுறாங்களே என்று நினைச்ச ஜெயக்குமாருடைய மனைவி கோமதி அவர்கள் போயிட்டு வழக்கியிருக்காங்க. அப்படி ஆவேசமாக கையில் தாக்கி கொண்ட நபர்களுக்கு இடையில கோமதி வளர்க்க போனதுனால அவங்கள கீழே தள்ளிட்டு இருக்காங்க. கீழே தள்ளதுனால தலையில பலமாக அடிபட்டு அந்த கோமதி வந்து இறந்துட்டு இருக்காங்க. இது காவல்துறை சொல்லுகின்ற தகவல். ஆனால் அண்ணாமலை என்ன சொல்றாரு, பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்க, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கோமதி அடித்து கொண்டுட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். ஆனால் காவல்துறை வேறு தகவலை சொல்லுது, நம்ம அதை உங்ககிட்ட சொன்னோம். ஆனால் கோமதி இறந்ததுக்கு கோமதியுடைய கணவர் என்ன சொல்றாருன்றத நீங்க கேளுங்க. அண்ணாமலை அவர்கள் தான் அதிரடியாக வீடியோ வெளியிட்டு அவதூறு பரப்புவதே உங்களுக்கு வாடிக்கையாகி போச்சு, எதனால கொலை நடந்தது என்பதை பற்றி அவங்க கணவரே சொல்றாரு, கேளுங்க என்று சொல்லிட்டு இப்போவாது உரிய நடவடிக்கை எடுங்க, உண்மையை உலகுக்கு தெரிவிங்க, பொய்யை பரப்பாதீங்க என்று அண்ணாமலை கேட்டிருக்காரு. அந்த வீடியோவை நீங்க பாருங்களேன்.
போலீஸ் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு அந்த முன்விரோதம் இருந்தது, அதனால தான் சண்டை.
சார், முந்நூறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சண்டை சண்டை சார், அது சண்டை, அது இல்லைன்னு சொல்ல.
ஆனா தான் இல்ல இல்ல அது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுங்க புரியுதுங்க.
தேர்தல் அன்னைக்கு சண்டை, அந்த முன்விரோத சண்டை தான். தாமரைக்கு ஓட்டு போட்டுன்னு சொன்னதுனால சண்டை கிடையாதுன்னு அப்படி மாத்தி சொல்றாங்க போலீஸ்.
இல் இல்லைங்க, அதெல்லாம் வந்து உள்குத்து நிறையா இருக்குங்க. அதில் உள்குத்து நிறையா இருக்கு.
ஆ ஆனா ஓட்டு தாமரைக்கு போட்டதுனால தான் சண்டை.
அதான் மெயின், அதான் மெயின்.
ஆமா, சண்டை வந்தது அதுதாங்க.
அதுதான்.
அது அது உள்குத்து நிறையா இருக்கு.
அன்னைய பிரச்சனை அதுதாங்க வந்தது.
நிறைய பேர் அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க. அது விஷயம் தான்
இவங்க வந்துட்டு இவங்க தான் அப்புறம் எதிர்கட்சிக்காரன்னு அவங்களுக்கு தெரியுது, ஓட்டு
ம் ம்
தெரிஞ்சு போச்சு.
ம் ம்
நமக்கு போட போகிறதுன்னு தெரியுது. அதை வச்சு அவங்க அந்த கேலி கிண்டல் அதெல்லாம் பேசி அதெல்லாம் அப்படியே இது பண்ணிட்டாங்க.
ரொம்ப ஓவர், ரொம்ப ஓவருங்க
ஒரு ஒரு
போலீஸ் வந்து மாத்தி சொல்றாங்க, ஏற்கனவே உங்களுக்கு முன்னுரிமை இருந்தது, அந்த சண்டை தான், தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால இல்லைன்னு சொல்லி மாத்தி சொல்றாங்க போலீஸ். அதான் நான் என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்ப தலைவர்கிட்ட பேசுறோம்.
ஐயா. இது இதை வந்து இதை வந்து என்ன
நான் போட்டு தரேன் தலைவர். ம் இல்ல அவங்க ஓட்டு போட்டது இவ தாமரைக்குன்னு சொன்னதுனால தான் மெயின் சண்டை வந்தது.
இன்னும் ஒரு நாலு நாள் கழிச்சு அந்த சண்டை வளர்த்து, மூணு நாள் சண்டை இன்னும் நாலு நாள் கழிச்சு வ- வளர்த்துறது, இல்லை நாலு நாள் மிந்தா வளர்த்துறது.
ஆ ஆ ம் ம் தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால தான் அடிச்சு கொன்னது,
புரியுதுங்களா ஐயா? இதுதான் மெயின் காரணம். ம் ம் இதான்
ஆமாங்க.
அதுதான் காரணம்.
இதான் காரணம்.
இதில் தெல்ல தெளிவாகவே வந்து பாஜக மாவட்ட தலைவராக இருக்கக்கூடியவர் அவங்க குடும்பத்துடன் போயிட்டு உரையாடி இருக்கின்றார். அந்த குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சொல்றது தான் உண்மை. ஏன்னா ஏற்கனவே எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முன்விரோதம் தொடர்பாக பல நாள் பேசியிருக்கிறோம். அப்போதெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. ஆனால் வாக்கு போட்டதுக்கு பிறகு தான் இந்த விஷயமே நடந்திருக்குது.
இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக திசை திருப்பதற்காகவும் உள்ளடி அரசியலுக்காகவும் இப்படி பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பாஜக ஓட்டு போட்டதுனால தான் என்னுடைய மனைவி அடித்து கொலை செய்யப்பட்டாள் என்பதை அந்த கணவர் தெல்ல தெளிவாக சொல்றாரு. ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும், ஜனநாயக விழுமியங்களை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செய்தியை பரப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மீது மூன்று பிரிவுகளில் வழக்கை பதிவு செய்திருக்கிறது. அண்ணாமலை கைது செய்வாங்களா என்பது தெரியல. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் பிரச்சாரம் செய்துட்டு இப்போ கர்நாடகாவில் தீவிர பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். கர்நாடகாவில் அண்ணாமலை சிங்கம் என்று அழைத்தார்கள். ஸோ அங்கே ஏற்கனவே வந்து கர்நாடகாவினுடைய சட்டப்பேரவை தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் பண்ணார். ஆனால் பாஜக பெருசாக வெற்றி பெறவில்லை. அதற்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் பாஜக பொறுத்த வரைக்கும் எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வாய்ப்பில்லை என்று மறுத்துவிட்டார்கள். அதனால் பல பேரும் போட்டி வேட்பாளராக பாஜக எதிராக போட்டியிட்டதன் காரணமாக முன்னாள் முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் என்று பாஜக நிறைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி வேட்பாளராக போட்டியிட்டதன் காரணமாக அந்த தருணத்தில் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கர்நாடகாவில் தோல்வி அடைந்தது. அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணியும் அந்த இடத்துல வெற்றி அடையலை. அவர் என்ன பெரிய சிங்கம், அவருக்கு தேர்தல் யுக்தியே தெரியாது அப்படின்னு கடந்த காலங்களில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் மீண்டும் அண்ணாமலையை கர்நாடகா பிரச்சாரம் பண்ணுவதற்காக டெல்லி தலைமையான அழைத்திருக்கிறது. அங்கே தான் போயிருக்காரு. அதற்கு முன்பாக இங்கு அண்ணாமலை மீது வழக்கு பதிந்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டார் பார்த்தீங்களா அப்படின்ற வீடியோவை நீங்கள் ரெண்டு வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்க போகிறீங்க. முதல் வீடியோவில் எந்த அளவுக்கு கம்பீரமாக காரை விட்டு இறங்கி அங்கே இருக்கின்ற கட்சிக்காரங்களுக்கெல்லாம் வணக்கம் செலுத்தி விட்டு நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக வராரு பாருங்க, கட்சி பணி ஆற்றுறாரு பாருங்க. அதுவும் திருப்பூர் தான் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் திமுக கட்சியில் இணைக்கின்ற இணைப்பு விழாவில் மேடையை போடுகின்ற விழாவில் தான் இந்த மாதிரி நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் கையெழுத்து கும்பிட்டு எல்லோரையும் சந்தித்து உரையாடுகின்ற காட்சி. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்த நேற்று அழைத்துட்டு வந்தாங்க. அவருடைய நீதிமன்ற காவலானது முப்பத்தி நான்காவது முறையாக நீட்டிக்கப்பட்டது. இந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் அவர் சிறையில் தான் இருக்க வேண்டும். தேர்தல் முடிந்துவிட்ட பிறகு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கும் என்று பார்த்தாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கிற மாதிரி தெரியல. இந்த ஸ்கை ப்ளூவை சட்டை போட்டுக்கிட்டு ஒல்லியான தேகத்தில் குனிந்த தலை நிமிராமல் சோகமான முகத்துடன் யாருடன் பேசாமல் அமைதியாக நடந்து வராரு. நான் அந்த காட்சிகளை கொஞ்சம் வேகமாக ஓட்டி இருப்பதனால அவர் வேகமாக நடந்து வர்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் கைதிகளை அழைச்சிட்டு வருகின்ற வண்டியில் அழைச்சிட்டு வராமல் இந்த முறை நல்லா ஏசி போட்ட ஜம்முன்னு அற்புதமாக இருக்கக்கூடிய காரில் நம்ம செந்தில் பாலாஜியை அழைச்சிக்கிட்டு வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க. ஏன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துனாங்க என்று பார்க்கின்ற போது செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் தன் வழக்கில் வங்கி ஆவணத்தினுடைய ஒரிஜினல் நகல் எனக்கு வேண்டும். ஏன்னா அமலாக்கத்துறை தந்த வங்கி நகலுக்கும் அந்த ஆவணத்துக்கும் எங்கிட்ட இருக்கிற ஆவணத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அதனால் வங்கிகள் இருக்கக்கூடிய அசல் ஆவணத்தை என் கையில் தரணும். அப்படி தந்தீங்கன்னா தான் அமலாக்கத்துறை என் மீது பதிந்திருக்கின்ற வழக்கு உகந்ததா இல்லையா என்பதை பற்றி என்னுடைய தரப்பு வாதத்தை வைக்க முடியும். அதனால் எனக்கு வங்கியினுடைய அசல் ஆவணங்கள் வேண்டும் என்று கேட்டார். அதற்காக நேரடியாக நேற்று ஆஜர்படுத்தினாங்க. ஆஜர்படுத்தி பிறகு நீதிமன்ற காவல் வந்து நீட்டிக்கப்பட்டதுனால சிறையில் அடைச்சிட்டாங்க. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அடுத்த இருபத்தி ஐந்தாம் தேதி அமலாக்கத்துறை பதிந்திருக்கின்ற வழக்கு தொடரலாமா இல்லை முடிச்சு வைக்கலாமா என்பதற்கு கூடுதல் விவாதமாக அன்றிலிருந்து தொடங்க போகிறார் அவர் தரப்பில். ஸோ அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக கூடுதல் ஆதாரங்களையும் ஆவணங்களையும் கொடுக்க போகிறார் இல்லையா? அந்த ஆவணங்களை ஏற்றுக்கொண்டு செந்தில் பாலாஜி அவர்களை அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து விடுவிக்க போகிறாங்களா, இல்லை வழக்கம் போல் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி குற்றம் புரிந்திருக்கின்றார் இந்த பாருங்க ஆவணங்கள் என்று சொல்லிவிட்டு வங்கியினுடைய ஒரிஜினல் அசல் ஆவணங்களுக்கு எதிராக செந்தில் பாலாஜி குற்றத்தை நிரூபிக்கக்கூடிய ஆவணங்களை அமலாக்கத்துறை தரப்போதா என்று தெரியல. முதல்ல செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. உச்சநீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் கீழமை நீதிமன்றமானது, அதாவது மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் மூன்று வழக்கு உங்கள் மேலே போட்டிருக்குது. அந்த வழக்கு தொடர்ந்து நடக்கட்டும், அந்த வழக்கில் எந்த மாதிரியான தீர்ப்பு வருகிறது என்று பார்க்கலாம். அதற்கு பிறகு நீங்கள் உச்சநீதிமன்றம் வந்து நீங்கள் ஜாமீனை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை கீழமை நீதிமன்றத்தில் தொடர்ந்து வழக்கு விசாரணை நடந்துக்கிட்டே இருக்கட்டும், நாங்கள் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் போட்டிருக்கிற ஜாமீன் மனுவை நாங்கள் தொடர்ந்து விசாரிக்கிறோம், பிறகு வழக்கினுடைய போக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் ஜாமீன் வழங்கலாமா இல்லை என்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உச்ச நீதிமன்றமும் ஜாமீன் மனுவை விசாரித்து முடித்து ஒரு முடிவுக்கு கொண்டு வராமல் அதுவும் நீட்டிச்சுக்கிட்டே போகுது. அதனால தான் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் சோர்ந்து போய்விட்டார். ஏற்கனவே அவருக்கு பைபாஸ் சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய மருத்துவ காரணங்களை அடிப்படையாக வைத்து அவரை விடுதலை செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் கனவானது நாளுக்கு நாள் தகர்ந்து போய்விட்டது இருப்பதனால் இப்போ சிறைக்குள்ளேயும் சரி செந்தில் பாலாஜி அவர்கள் யாரிடமும் பேசுவது கிடையாதாம். இரண்டாவது, நேற்று அழைச்சிக்கிட்டு வருகின்ற போது கூட யாரையும் பார்க்கல, யாரை பார்த்தும் கையசைக்கலை, யாரையும் பார்க்க விரும்பலை. அமைதியாக தலை குனிந்தபடி வந்து நீதிமன்றத்தில் நீதியரசு என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே தலையாட்டிக்கிட்டு அமைதியாக கடந்து போயிட்டாராம். நாளுக்கு நாள் செந்தில் பாலாஜி உடல்நிலையானது மெலிந்து கொண்டே போவதும் அவருடைய மௌனமும் அவருடைய ஆதரவாளர்களை இன்னும் கவலையடை செய்திருக்கிறது. அதான் எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டார் பார்த்தீங்களா அப்படின்ற விஷயத்தை பற்றி நாம் பேசினதுங்க. எப்போதும் வாழ்க்கை என்பது ஒரே மாதிரி இருக்காது. வாழ்க்கை என்பது வட்டம். மேலே போகிறவன் கீழே போகணும், கீழே போகிறவன் மேலேயும் எப்போதும் இருந்துக்கிட்டு தான் ஆகணும். சரி, செந்தில் பாலாஜி வந்து ஜாமீன் பெற போகிறாரா இல்லை வழக்கிலேருந்து வெளியே வந்துட போகிறாரா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. அதனையும் தாண்டி பாஜக பெற்ற முதல் வெற்றி. ஏற்கனவே பாஜக பொறுத்த வரைக்கும் அருணாச்சல பிரதேசத்தில் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி அருணாச்சல பிரதேசத்தில் ஏற்கனவே ஒரு எம்பி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். அங்கே பாஜகவுக்கு எதிராக போட்டியிட்டவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய வேட்புமனுவை வாபஸ் பெற்றதன் காரணமாக அருணாச்சல பிரதேசத்தில் பாஜக முதல் வெற்றி கிடைத்தது.
ஆனால் அருணாச்சல பிரதேசம் கூட எல்லையோர கிராமங்கள், எல்லையோர பகுதி, அதனால் அங்கே பொறுத்த வரைக்கும் பல குழப்பங்கள் இருக்கலாம், அச்சுறுத்தல் இருக்கலாம். அதனால் அங்கே வாபஸ் பெற்றிருக்கலாம். ஆளுங்கட்சிக்காரன்பா அவனை காப்பாற்றுறதுக்கு கவர்மெண்ட்டே வரும், நம்ம ஏன் போட்டிடணும் என்று கூட ஒதுங்கியிருக்கலாம். ஆனால் குஜராத்தில் சூரத் தொழில் நகரம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த நாடாளுமன்ற தொகுதியில் பாஜகவுடைய எம்பி முகேஷ் தலால் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கின்றார். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வேட்பாளரை நிறுத்தியது. அந்த வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் பாஜக வேட்பாளருக்கு எதிராக தான் மனு தாக்கல் பண்ணுறாரு. அப்படி மனு தாக்கல் பண்ணுகின்ற போது அவரே கையெழுத்தை மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கிறாருங்க. அதனால் ஒரு கையெழுத்து இன்னொரு கையெழுத்துடன் வந்து மேட்ச் ஆகலை. அதே மாதிரி வந்து முகேஷ் தலாலுக்கு எதிராக இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரூபானி, இவரும் காங்கிரஸ் வேட்பாளர் தான், டம்மியாக போட்டிருந்தாங்க. அவரும் வந்து கையெழுத்தை தப்பு தப்பாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும், அதாவது காங்கிரஸ் சார்பில் ரெண்டு பேர் போட்டிடுறாங்க இல்லையா பாஜக வேட்பாளருக்கு எதிராக, அவங்களுக்காக வந்து முன்மொழிதல் வழிமொழிதல் செய்வாங்க இல்லையா ஒரு பத்து பேர், இவர் தான் வந்து பாஜக சார்பில், இவர் தான் காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர் என்று எப்போதும் முன்மொழிவாங்க இல்லையா. அப்படி முன்மொழிகிறவங்க ஒட்டுமொத்த பேரும் படிவங்களில் கையெழுத்து போடாத விட்டுக்கிறாங்க. எப்போதும் முன்மொழிந்து விட்டால் அந்த படிவங்களில் கையெழுத்து போடணும். அதெல்லாம் முன்மொழிபவர்களும் சரி வழிமொழிபவர்களும் சரி கையெழுத்து போடாத காரணத்தினால காங்கிரஸ் வேட்பாளருடைய வேட்புமனுவானது முழுவதுமாக நிராகரிக்கப்பட்டது. கடந்த பத்தொன்பதாம் தேதி தான் வேட்புமனு தொடங்குச்சு. ஆனால் நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா வேட்புமனு பரிசீலனை வந்தது. அந்த வந்து காங்கிரஸ் வேட்பாளருடைய வேட்புமனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டது. முகேஷ் தலாலுக்கு எதிராக சுயேட்சையாக எட்டு பேர் போட்டிட்டாங்க. அந்த எட்டு பேரும் மனுவை வாபஸ் பெற்றதுனால முகேஷ் தலாலை பொறுத்த வரைக்கும் போட்டியின்றி சூரத் நகரில் வந்து வெற்றி பெற்றிருக்கின்றார். இது காங்கிரஸ் கட்சியானது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இது திட்டமிட்ட மேட்ச் பிக்சிங்க, கொடுக்க வேண்டியதை கொடுத்தாங்க, எங்கள் கட்சிக்காரங்க ஒட்டுமொத்த பேரும் விட்டு கொடுத்துட்டாங்க, இது கட்டுக்கட்டாக பணம் கைமாறி இருக்குதுங்க. சூரத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக வெற்றி பெறாதுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே துணி நெய்பவர்களும் சரி, பஞ்சாலைக்காரர்களும் சரி, துணி உற்பத்தியாளர்களும் சரி பாஜக ஆட்சியில் பயங்கரமாக நலிவடைஞ்சு இருக்கிறாங்க. அப்படி நலிவடைந்து இருப்பதனால அவங்களுடைய பொருளாதாரம் விழுந்து போயிருக்கிறது. அப்படி பொருளாதாரம் விழுந்து போய் கிடப்புன்ற காரணத்தினால பாஜக அந்த இடத்துல வெற்றி பெற முடியாது. அதனையும் தாண்டி ராஜபுத்திர சமூகம் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறாங்க. அவங்க சமூகத்தை பாஜக அமைச்சர் தரக்குறைவாக பேசிட்டாரு. அதனால் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ராஜபுத்திர சமூகமானது சூரத்தில் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால நாம் நேரடியாக களத்தில் போட்டியிட்டோம் என்றால் வெற்றி பெற முடியாது என்பதனால் இந்த மாதிரி எங்கள் வேட்பாளரை விலைக்கு வாங்கி வாபஸ் பெற வச்சுருக்காங்க, இல்லை தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரசினுடைய செய்தி தொடர்பாளர் அசோக் மணி சிங்வி அவர்கள் வந்து பாஜகவுடைய மேக்ஸ் பிக்சிங்கை மக்கள் முறியடிப்பாங்க, ஒரு தொகுதியில் தானே வெற்றி பெற்றாங்க, இனி இருக்கின்ற ஒவ்வொரு தொகுதியில வெற்றி பெற போகிறாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் ஆனது கொக்கரிச்சிருக்கிறது. மொத்தத்தில் பாஜக வெற்றி பெறும் என்பது இந்த முதல் வெற்றியின் மூலமாக உறுதியாகிருக்கிறது. அடுத்தடுத்த வெற்றி ஜூன் நான்குக்கு பிறகு நமக்கு தெரியும். அது வரைக்கும் பொறுத்திருப்போமே என்ன நண்பர்களே.